முடிந்தது. ஆனால் தேவன் சொல்கிறார், அந்த இடத்திலும் திரையிலே பாருங்கள், மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்து. அந்த நாளில் அப்படிப்பட்ட இடத்துல ஜெபம் வராது. புலம்பல் வரும், அழுகை வரும், கண்ணீர் வரும், வேதனை வரும். சில நேரங்களில் தேவன் மேலே ஒரு ஆத்திரம் கூட வரும். இப்படி பண் செய்து விட்டாரே, இப்படி எனக்கு பண்ணிட்டாரே, அவர் நேசித்தோமே, அவர் ஊழியம் செய்தோமே, அவரை ஆராதித்தோமே, அவருக்கு ஓடி ஓடி உபசரித்தோமே, அதற்கு வந்த பலனா இது? அப்படி ஆயிரம் கேள்விகள் தேவன் மேல் மனத்தாங்கல். ஆனால் அந்த இடத்திலிருந்து அந்த வார்த்தையை நான் அழைத்து சொல்ல விரும்புகிறேன். மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து புலம்பல் இல்லை, அழுகை இல்லை, முறுமுறுப்பு இல்லை, குற்றச்சாட்டு இல்லை, மனத்தாங்கல் இல்லை. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, தம்முடைய கண்களை ஏறெடுத்து பிதாவே. உங்களை புரிய நினைக்கிறேன். ஜெபிக்க வேண்டிய பல சந்தர்ப்பங்கள், ஜெபிக்க முடியாத நேரங்கள் இது. வாயில வார்த்தை வராது, வாயில அதாவது இதயம் தேவன் பக்கம் சாராது. அப்படிப்பட்ட நேரங்களிலும் திருமறை சொல்கிறது, ஆண்டவர் இயேசு உங்களுக்கு எனக்கு ஒரு முன்மாதிரி வைத்திருக்கிறார். கல்லறை வைக்கப்பட்ட இடத்தில், மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து, உலகத்திற்கு அது முடிவு, ஆனால் தேவனுக்கு அது ஒரு ஆரம்பம். Where man ends, there God starts. உலகம் ஒருவேளை முடித்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையை, ஆனால் தேவன் சொல்கிறார், உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வு, ஒரு புதிய சகாப்தம், ஒரு புதிய திருப்பம், ஒரு புதிய உதய சூரியனை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உதிக்க பண்ணுவார். வேதம் சொல்கிறது, இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நினைக்கலாம். வியாதி, வறுமை, போராட்டம், இல்லாமை, கண்ணீர், கலக்கங்கள், வேதனை, இப்படிப்பட்ட நிலைகளிலும் அந்த வார்த்தையை திரும்ப நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து, அந்த இடத்திலிருந்து அவர் சொன்ன வார்த்தை பிதாவே. என் அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஊழியர்களே, ஒருவேளை ஊழியத்தில் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் வித்தியாசமாக இருக்கலாம். ஏராளமான பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே முடிந்தது. நீ ஊழியமே செய்ய முடியாது, அதற்கான வாய்ப்புகளே இல்லை. இல்லை, God says, I can give I can give a new start. தேவன் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நேரங்களிலும் அவர் சொல்கிற வார்த்தை, நான் ஒரு புதிய ஆரம்பத்தை உன் வாழ்க்கையிலே உண்டாக்க முடியும். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தம்முடைய கண்களை ஏறெடுத்து. அன்பானவர்களே, இது சாத்தியமா என்பது கேள்விக்குறி, ஆனால் சாத்தியம். ஏனால் இரட்சகர் இயேசு உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற அந்த மாதிரி என்னவென்றால், கண்களை ஏறெடுத்து, கல்லறையில் அல்ல, கல்லறைக்கு மேலே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிற அவர் நமக்கு, உங்களுக்கு எனக்கும்.